ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோட்டு கனகபுரம் போகிற வழியில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 8.5 சென்ட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஓட்டு வீடு, சிமெண்ட் ஷீட் வீடு அவைலபிளாக இருக்குது. EB கனெக்ஷனோட இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. கிணறு இருக்குது. கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 200 மீட்டரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு அப்படியே இடத்தோட அவைலபிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டும் விலை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு பெர் சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இது 8.5 சென்ட் லேண்ட் ஏரியா. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்துக்கு மட்டும் விலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.